தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதையாடலில் நாம் உரையாட இருக்கக்கூடிய கதையின் பெயர் பார்வை என்கிற ஒரு கதை. இந்த கதை டொரினா என்கிற ஒரு கதை தொகுப்பில் இந்த கதை இடம்பெற்றிருக்கிறது. இந்த கதைகளை எழுதியவர் கார்த்திக் பாலசுப்ரமணியன். அண்மையில் மிக கவனிக்கத்தக்க ஒரு இளம் எழுத்தாளராக அடையாளப்பட்டு வருகிறார். அவருடைய மூன்று தொகுப்புகளும் மிக முக்கியமான தொகுப்புகள். ஒன்று டொரினா என்கிற அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. ரெண்டாவது ஒளிரும் பச்சை கண்கள் என்கிற ஒரு தொகுப்பை அண்மையில் வெளியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த தொகுப்பு வெளிவந்திருக்கு, சிறுகதை தொகுப்பு. நட்சத்திரவாசிகள் என்கிற நாவல் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சாகித்ய அகாதமியில் கொடுக்கக்கூடிய யுவ புரஸ்கார் விருது பெற்ற, இளம் எழுத்தாளருக்கான யுவ புரஸ்கார் விருது பெற்ற ஒரு குறிப்பிடத்தக்க நாவல் தான் நட்சத்திரவாசிகள் என்கிற நாவல். இடையில அந்த நாவல் குறித்து நம்ம ஒரு நாள் வந்து உரையாடுவோம். ஏன்னா பெரும்பாலான இவருடைய கதைகள் எல்லாமே என்னென்னா, இவர் வந்து சென்னையில் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் பொறியாளராக இருக்கிறார். ஒரு ஐடி நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அதனால் என்னென்னா, குறிப்பாக அந்த எழுத்தாளர் அவருடைய நிறுவனம் சார்ந்தும் பொதுவாக மத்தியதர வர்க்கத்து சார்ந்த மக்களுடைய வாழ்வியலையும் இந்த கதைகள் ஊடாக பேசுகிறார். குறிப்பாக அவர் பேசுபொருள், அவருடைய கதையோட நுட்பம், நிறைய பார்வை எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறார். அவருடைய இணையதளத்திலையும் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தொடர்ந்து நாவல், சிறுகதை, விமர்சன கட்டுரைகள் எழுதி வரக்கூடிய ஒரு இளம் எழுத்தாளர் கார்த்திக் பாலசுப்ரமணியன் அவர்கள். அவருடைய இந்த தொகுப்பு தான் வந்து குறிப்பிடத்தகுப்பு. ஏன்னா ஒரு பேசாத பொருளை பேச நான் துணிந்தேன் அப்படிங்கிற பொருளால் இந்த மாதிரியான ஐடி நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறைகளுடைய வாழ்வியல், அவங்களுடைய சிக்கல்கள், மன உ உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் அவருடைய கதைகள் வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கி பொது சார்ந்தும் நிறைய எழுதிட்டு இருக்கிறார் கதைகள். அது வந்து அவருடைய மிக முக்கியமான, நம்ம வந்து பாடுபொருள்னு சொல்கிற மாதிரி அந்த கதாபாத்திர தேர்வாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறார். அப்படியான ஒரு எழுத்தாளர் தான் கார்த்திக் பாலசுப்ரமணியன். ஏன்னா நிறைய விருதுகளையும் அவருடைய படைப்புகள் பெற்றிருக்கு. நீங்கள் வந்து அந்த டொரினா வந்து காசி சிவகுமாருடைய விருது, அப்புறம் நட்சத்திரவாசிகள் வந்து இந்த இது சாகித்ய அகாதமி மட்டும் இல்லாமல் வாசகசாலை விருதும் பெற்றிருக்கிறது. நிறைய விருதுகளுக்கு சொந்தக்காரர். சொந்த ஊர் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜபாளையமுடைய சொந்த ஊர். கார்த்திக் அவருடைய பெயர் பாலசுப்ரமணியனுடைய அப்பா பெயரையும் சேர்த்து அவர் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறாரு. இந்த டொரினாங்கிற தொகுப்பு வந்து ஒரு பனிரெண்டு கதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. யாவரும் பதிப்பகம் வந்து இதை வெளியிட்டிருக்கிறாங்க. பக்கங்கள் நூற்றி பத்து பக்கங்கள், விலை வந்து நூறு ரூபாய். முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினேழில் இவருடைய இந்த முதல் தொகுப்பு வந்தது. இந்த கதையை வந்து குறிப்பாக அவருடைய ஆதர்சமான எழுத்தாளராக நினை நினைக்கின்ற அசோகமித்திரன். ஏன்னா அசோகமித்திரனுடைய கதைகள் வாசிப்புலேருந்து, ஏன்னா பெரும்பாலும் என்னென்னா மத்திய தர வர்க்கத்து நகர் சார்ந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து பேசக்கூடியவர் அசோகமித்திரன். இதெல்லாம் கதையில் கொண்டு வரலாமா அப்படிங்கிற கதை எழுதக்கூடிய நுட்பங்களை வந்து நிச்சயமாக கற்றுக் கொடுப்பவர் அசோகமித்திரன் இருக்கிறாரு. அசோகமித்திரனுடைய ஒட்டுமொத்த படைப்புகளை வாசித்ததன் பின்புலத்தில் எழுத வந்தவர் கார்த்திக் பாலசுப்ரமணியன். அவருடைய நிறைய நேர்காணலில் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவரே வந்து சமர்ப்பணம் கொடுத்து ஆசான் அசோகமித்திரனுக்கு அப்படின்னு கொடுத்துருக்கிறார். அவருடைய அந்த அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகள். இது வந்து அசோகமித்திரனுடைய அந்த வாசகத்தை எடுத்து முன்னாடி போட்டிருக்கிறாரு. வெவ்வேறு மனிதர்கள், அவர்களின் வெவ்வேறு சுவாபங்கள், அவர்கள் வாழும் வெவ்வேறு சூழல்கள், அதையெல்லாம் மாற்றி போட்டு இவருக்கு இந்த சூழ்நிலையில் இப்படி நடந்தால் என்னாகும்னு யோசிக்கிறதுனால தான் கதை உருவாகுது. பாசிபிலிட்டிஸ் இருக்கிற வரை கதைகள் இருக்கும், எழுதிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அசோகமித்திரனுடைய வாசகத்தை போட்டு அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாரு கார்த்திக் பாலசுப்ரமணியன். இதில் வந்து பன்னிரெண்டு கதைகள், இரு கோப்பைகள், முடிச்சுகள், பார்வை, டொரினா, யயகிரகணம், லிண்டா தாமஸ், ஒரு காதல் மூன்று கடிதங்கள், வழிப்போக்கன், நிழல் தேடும் ஆண்மை, விசுவாசம், பொதுப்புத்தி, ஐஃபோன் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பன்னிரெண்டு கதைகள் இருக்குது. இதில் பார்வைங்கிற கதையை குறித்து உங்களிடம் நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். ஏன்னா முக்கியமான இந்த கதை, சுஜாதா என்கிற ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண். இவ வந்து என்னென்னா அவளும் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக வந்து காட்சிப்படுத்தப்படுத்துகிறாங்க. ஐடி நிறுவனத்தில் அவங்க வந்து வேலை செஞ்சாலும் அவருடைய துணைவரான இணையரான அருண் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராஃபிக்ஸ் டிசைனராக இருந்திருக்கிறாரு. இவங்களே சுஜாதாவே அவரை தூண்டி விட்டு, உன்னோட ஆசை வந்து சினிமா எடுக்கிறதானே, நீ ஒரு இயக்குனருக்கான உன்னுடைய ஆசையை வந்து நீ விட்டு கொடுக்காத, நீ வந்து திரைப்படத்தில் தொடரு அப்படின்ட்டு முழு நேரம் வந்து இயக்குனருக்கு உதவி இயக்குனர் பணிக்கு அருண் போயிடுறாரு. சென்னையில் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு அமிழ்தினிங்கிற ஒரு சின்ன குழந்தை. இந்த குழந்தை என்ன, ரெண்டு பேரும் வந்து இப்படியான வேலைக்கு பணிக்கு செல்வதனால நிறைய அம்மா வந்து கொஞ்ச நாள் தங்கியிருந்தாங்க கூட. அதுக்கப்புறம் அவங்க ஊர் வந்து தஞ்சாவூர், சுஜாதாவுடைய ஊர் த தஞ்சாவூர். அருணுக்கும் அப்பா அம்மா கிடையாது. அப்போ அருணை வந்து நல்ல தன்னுடைய பிள்ளை போல் பார்த்துக்கிற தன்னுடைய அம்மா, அதாவது மாமியை வந்து பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து சுஜாதாவுடைய தம்பிக்கு தேர்வுனால அம்மா வந்து அங்கே தஞ்சாவூருக்கு போயிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் குழந்தைய பார்த்துக்க முடியனால குழந்தைகளையும் நீங்களே பார்த்துக்கம்மா அப்படின்னு அம்மா கிட்டே கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் நகரம் சார்ந்த ஒரு வாழ்க்கை. இவன் ஐடி நிறுவனத்தில் பணி செஞ்சுக்கிட்டே வாரத்துக்கு ஒரு முறை வந்து சில நேரம் வந்து அருண் வெளியில் ஷூட்டிங் போயிட்டா இவளே போய் வந்து சனி ஞாயிறில் போய் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிட்டு திரும்பி வந்துடுது. அங்கே போனாலுமே என்ன சிக்கல் அப்படின்னா, நமக்கு தெரியும்ல, ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க லேப்டாப்பை போயிட்டு அந்த ஏதாவது ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அங்கேயும் போய் குழந்தைகளை பார்த்துக்கிறத விட அந்த பணிக்கு அவங்க செலுத்தக்கூடிய அந்த வே நேரம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப அழகாக கார்த்திக் பாலசுப்ரமணியன் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லை என்னென்னா, இங்கே இந்த கதையோட தொடக்கமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த நகரத்தில் அங்கேருந்து நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா கேப்பில் புக் பண்ணி போவாங்க, இல்லை அப்படின்னா பேருந்தில் போகணும். இந்த இறங்குற இடத்துலேருந்து அங்கே போகிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு மாதிரியான அந்த, ஏன்னா நகரத்தில் இருந்து பழக்கப்பட்ட ஒரு உடல் சார்ந்த விஷயம். அப்போ அவள் வந்து வேர்வை வடிய உள்ளே போகிறா. இருந்தாலும் என்ன அவளுக்கு நினைவு இல்லை அப்படின்னா அவங்களுடைய குழந்தைக்கு அம்முன்னு செல்லமாக அழைக்கப்படிய அமுல்தினி அம்முன்னு செல்லமாக அழைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து காய்ச்சல், ஒரு கடுமையான காய்ச்சல். நினைவு எல்லாமே சுஜாதாவுக்கு என்ன அப்படின்னா அந்த குழந்தை மீது தான் முழுக்க முழுக்க நினைவு. நமக்கு தெரியும்ல, நம்ம அது பெரும்பாலும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க, அது பெண்கள் வேலைக்கு போகிறப்ப குழந்தைகளை கவனிக்க முடியாத ஒரு சூழல். எதை பெரும்பாலும் பெண்களுடைய மனசு முழுக்கவே அந்த குழந்தை மேல் இருக்கக்கூடிய அந்த அக்கறையை காட்டும்போது என்ன, வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த முடியல. அங்கே போனாலும் அந்த நிறுவனத்துக்குள்ளே போய் லேப்டாப்பை திறந்து வேலை செய்யும்போது முழுக்க முழுக்க நினைவெல்லாம் ஒரு நாலு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு நாள் வந்து கடத்திருக்கிறாங்க. மன உளைச்சல் இந்த சிக்கல்னால ஒரு கட்டத்துக்கு மேலே வேலையே விட்டுட்டு போகலான்னு யோசிச்சா கூட குடும்பம் சார்ந்த ஒரு நினைவு. ஏன்னா இவள் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறா, சுஜாதா மட்டும் மென்மடத்தில் சம்பாரித்து அம்மாவுக்கு ஒரு பக்கம் கொடுக்கணும், இங்கிட்ட அருணுக்கு செலவு பண்ணணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய மருத்துவ செலவு, அருணுடைய தம்பிக்குமான செலவு கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணாக சுஜாதா இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நகர் சார்ந்த ஒரு வாழ்க்கை. ஒரு காலத்தில் பெண்கள் வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. இன்றைக்கி படிச்சுட்டு வேலைக்கு போன பின்னாடி அந்த பொருளாதாரத்தை வந்து எப்படி வந்து ச சரி பண்ணி எவ்வளோ விஷயங்களை இழந்து வேலைக்கு போக வேண்டிய ரொம்ப கட்டாயத்தில் நெருக்கடியில் எப்படி தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த சுஜாதா கதாபாத்திரம் காட்டப்பட்டிருக்கும். அப்போ வேலையை முடிச்சுட்டு ஒவ்வொரு ஒரு காலையிலேருந்து ஒரு பத்து முறைக்கு மேலே அம்மாவுக்கு கால் பண்ணியிருப்பாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. அம்மா சொல்கிறாங்க, நீ கவலைப்படாமல் இருமா, எல்லாம் சரியாயிடும், நான் தான் எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுத்து பார்த்துருக்குறேன், நீ ஏன் வருத்தப்படுற, நீ வேலையில் நீ வந்து கவனம் செலுத்துன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவளுக்கு கேட்கல. அவள் வந்து காலையில் அருண் அவசர அவசரமாக சுட்டு வச்சுட்டு போன அந்த தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கிறா. அது கூட என்னென்னா சரியாக சாப்பிட முடியல, முழுக்க நினைவு. அந்த சாப்பாடையும் எடுத்து வச்சுட்டு வர முடியாத ஒரு சூழலில் சுஜாதா இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா காய்ச்சல் அதிகமான உடனே இந்த நான் சீக்கிரம் வந்துடுறேன் ஒரு நாள் விட்டு, ஏன்னா குழந்தைகிட்ட இருந்தோன்னா சீக்கிரம் காய்ச்சல் போயிடும் அப்படிங்கிற அம்மாவுடைய சுஜாதாவுடைய மனநிலை. அப்போ அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம போய் லீவு கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த மேனேஜர்கிட்ட போய் லீவு கேட்குறாப்புல. லீவு கேட்குறப்ப என்னென்னா அவர் மறுக்கிறாப்புல, இல்லைங்க உங்களுக்கு கொடுத்தா மற்றவங்களும் கேட்பாங்க, நீங்கள் முன்னாடி வந்த வேலையை வந்து சரியாக செஞ்சு கொடுக்கல. உடனே சுஜாதா கேட்குறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோமாவது கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துகிட்டு போய் ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணீங்க, எங்கள் ஊரில் டவர் இல்லைன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சிங்க, இப்போ மட்டும் எப்படி உங்களுக்கு டவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாப்புல. ஒருவேளை நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுத்தோன்னா இதையே வாய்ப்பை வச்சுட்டு இப்போ தான் ஒருத்தர் வந்து திருமணமாகி லீவு கேட்டு அவரை அனுப்பி விட்டேன், எங்களால் அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க, வாய்ப்பு இருந்தால் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவளால், ஏன்னா கௌரவங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எ எதை கௌரவத்தில் விட்டு கொடுக்கணும் அப்படின்னா வேறு வழியே இல்லை. இந்த குழந்தையுடைய உடல்நிலைக்காக அந்த மேனேஜர்கிட்ட திவாகர்கிட்ட பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற நிர்பந்தத்தோடு பேசுகிறா. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் அப்படின்னு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறா. வீட்டுக்கு கிளம்புறப்ப என்னென்னா, இப்போ நீங்கள் நமக்கு தெரியும், அந்த நகரம் சார்ந்த ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க சரியான நேரத்துக்கு வேலை முடிஞ்சு போனால் கேப்பில் போவாங்க புக் பண்ணி. அப்படி இல்லை அப்படின்னா பேருந்தில் போகணும். சரின்னு சொல்லிட்டு பேருந்தில் போகிறா. ஏற்கனவே ஒரு முறை பேருந்தில் போய் அந்த நெருக்கடியை ரொம்ப அழகாக தத்ரூபமாக அந்த கதையில் வடிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, நகரங்களில் வேலைக்கு போகிற பெண்கள் படக்கூடிய கஷ்டம், அந்த காலை நேரத்தில் மாலையில் அந்த பேருந்தில் இருக்கிற கூட்ட நெருக்கடி, நிறைய பேர் வேணும்னே வந்து உரசி உரசி நிற்கிற அந்த ஆண்கள், அந்த இடத்த தவறாக பயன்படுத்தக்கூடிய அந்த ஆணுடைய மனநிலை, அவனுடைய செயல்பாடு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஒரு முறை பேருந்தில் போன அனுபவத்தை அவர் எழுதியிருப்பார். கீழே இறங்கி வந்தோன்னே பின்னாடி வந்து அந்த அந்த ஆணுடைய அந்த தவறான செயல்பாட்டத்தில் அவனுடைய அந்த விந்து வந்து ஒட்டி இருக்கிறத காட்டியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே அவளுக்கு ஒரு மாதிரி வாமிட்டே வந்துடும். இப்படியும் பேருந்தில் நடக்குதா அப்படிங்கிறத அதை ரொம்ப த உண்மையாகவே அதில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் அதை எழுதுகிறவங்க வந்து சில பேர் கூச்சப்படுவாங்க, இப்படிலாம் நடக்குதாங்கிற ஒரு ஆச்சரியம் இருக்கும். ஆனால் நகர சார்ந்த பேருந்துக்குள்ளே அந்த பெண்களுடைய கஷ்டம் இருக்குது பாருங்கள். தன்னுடைய உடலை வந்து காப்பாற்றுறதுக்காக இன்னொருத்தன்ட்டு அதை அழகாக எழுதுவார். ஒரு முறை என்னென்னா, அந்த சுடிதாரில் இருக்கிற துணியை எடுத்து வந்து மேலே வந்து மறைக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து முறைக்கிறது. இப்படி தான் வந்து ஒரு ஆணை நகர்த்தி செல்றதுக்கான சூழலை வந்து பெண்ணால் உருவாக்க முடியுது அப்படின்னு அந்த நகரத்தில் ஒரு பேருந்துக்குள்ளே பெண்கள் படக்கூடிய, இப்போ பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவசர அவசரமாக ஓடி எல்லாம் போகிறப்ப இங்கே ஆண்கள் என்ன அப்படின்னா அந்த வேலைக்கு போகிற பெண்கள்கிட்ட நடத்தக்கூடிய முறையை வந்து அழகாக இந்த கதையில் வந்து தத்ரூபமாக காட்டியிருப்பார். அதனாலே என்ன அப்படின்னா, பேருந்துனாவே ஒரு மாதிரி அயற்சி ஆகிடுது அவளுக்கு. சரி ஆட்டோவில் போல போகலான்னு பார்த்தா ஆட்டோவில் பயம், ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற சூழல் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அதில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் பேருந்தில் ஏறிடுறா, வேலை முடிஞ்சு ஏறிடுறாங்க. ஏறினவுடனே அந்த கடைசி அந்த ரெண்டு பக்கம் அந்த நடத்துனருக்கும் சுஜாதாவுக்குமான உரையாடல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலாக இருக்கிறது. அதில் பேருந்து ஏறினோடனே ஃபோன் வருது அம்மா கிட்ட இருந்து, கேட்குறேன் என்னாச்சுமா அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் நான் ஊசி போட்டு வந்திருக்கிறேன், சரியாயிரும், நீ வேலை முடிச்சுட்டு நாளைக்கு கூட ஊருக்கு வந்துரு, தஞ்சாவூருக்கு வந்துரு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரின்ட்டு அங்கே நடத்துனர் கத்திட்டு இருக்காரு, ஏம்மா அங்கே நின்று பேசிட்டே இருக்கிற, முதல்ல டிக்கெட் எடுமா அப்படின்னு. நமக்கு தெரியும் நகரத்தில் வந்து அந்த நடத்துனர் உட்காந்துக்குவார், ஒவ்வொரு ஆளாக வந்து காசு கொடுத்து அனுப்பணும். இருந்தாலும் இவர் டிக்கெட் கேட்குறாரு அப்படின்னு உள்ள, ஏன்னா எட்டு ரூபா டிக்கெட்டு, தொலாவி தொலாவி பார்க்குறா, சில்லறையே கிடையாது. உடனே என்ன பண்ணுறா, ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போய் நீட்டுறா. நீட்டுறோன்னே அப்போ பாருங்கள் அந்த டயலாக் ரொம்ப முக்கியமான. நடத்துனர் அவளை பார்த்து ஒரு முறை நக்கலாக நகைத்து விட்டு, நினச்சேன் சில்லறை ஏதாவது இருக்கா பாருமா, எட்டு ரூபா டிக்கெட்டுக்கு ஐநூறுரூபாய் நீட்டுனா நாங்கள் என்ன சில்லறை கொடுக்குற மிஷினாக வச்சுருக்குறோம் அப்படின்னு கத்துறாரு. இல்லை சார் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன் அப்படின்னு சுஜாதா சொல்கிறாங்க. ஏற்கனவே தெரிஞ்சதில் கொஞ்சம் சேஞ்ச் மாற்றிட்டு வந்தால் என்ன, ஏற்கனவே தெரியுதில்ல பஸ் ஏறுறீங்கன்னு, செல்ஃபோன் எடுக்காமல் வெளியில் வர்றீங்களா, சேஞ்ச் எடுக்கிறதுக்கு என்னவா அப்படின்னு சொல்கிறார். சார் இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், உங்ககிட்ட சேஞ்ச் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அடுத்த ஸ்டாப்பில் இறக்கி விடுங்க, அதை விட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க. உடனே திரும்ப அந்த சொல்கிறார், இந்த ஸ்டாப்பில் ஏறுறவங்களாம் இப்படி தான் சார், சில்லறை கொடுக்கறதில்ல, ஆனால் கேட்டால் கோவம் மட்டும் பொத்துக்கிட்டு வரும். அந்த நடத்துனர் சொல்கிறார், எல்லாம் காசு இருக்கிற திமிரு சார், உள்ளே வந்ததுமே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கையில் திணிக்கிறாங்கல்ல அந்த திமிரு, அவங்கள சொல்லணும். காலையிலேருந்து கால் கடுக்க நின்று நாயாக கத்தி மாத கடைசியில் பஞ்சப்பாடு பாடிட்டுருக்குறோம் அப்படின்னு நடத்துனர் சொல்கிறாரு. சுஜாதாவுக்கு இது இந்த வார்த்தை வந்து பயங்கர கோவத்தை கிளறுது. அதான் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாமல் கத்துறீங்க அப்படின்னு சுஜாதா சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாம் என் தலையெழுத்து, உன்கிட்ட வந்து கத்தணும்னு. நானும் உன்னை போல் மடிப்பு கலையாமல் கிளம்பி மேப் மேக்கப் கலையாமல் திரும்பி குளு குளுன்னு ஏசியில் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு காதில் பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக வந்தால் ஏன் இப்படி கத்த போகிறேன் பைத்திய மாதிரி அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை சொன்ன உடனே இப்படி அடுக்கடுக்காக புலம்பிக் கொண்டிருக்கும் போதே சுஜாதா பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். இது வரைக்கும் இருந்த அந்த மொத்த இதுவும் அப்படியே பெருங்குரல் எடுத்து ஓன்னு அழ ஆரம்பிச்சாரா பேருந்திலே. இப்போதும் பேருந்தில் அனைவரும் அவளை திரும்பி பார்த்தனர் அப்படின்னு அந்த கதையை வந்து முடிச்சிடாரு. ரெண்டாயிரத்தி பதினேழில் சொல்வனத்தில் இந்த கதை வந்து வெளிவந்திருக்கு. ஆனால் இந்த கதையை நமக்கு என்ன விஷயத்தை பேச வருது சொசைட்டியில் அப்படின்னா, பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, வேலைக்கு போகிற பெண்கள் அப்படின்னாவே அது குறிப்பாக ஐடியில் வேலை செய்கிறவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறோம். இதனால் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெண்ணுடைய வலி, அவங்க வாழ்க்கை என்ன, என்ன சூழல்ல இருந்து வராங்க, குடும்ப சூழல் என்ன, ஒரு சின்ன சில்லறை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இந்த நடத்துனருக்கு, நடத்துனர் என்பவர் ஒரு ஆண் அப்படிங்கிற என்னென்னா, பெண்கள் வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, இதை பற்றியான ஒரு ஆண்களுடைய பார்வை என்னவா இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கறது. அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களை வந்து அங்கீகரிக்கிற ஒரு சமூகம் வந்து இன்றைக்கும் நமக்கு தேவை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் எல்லாரையுமே வந்து மேலோட்டமாக பார்த்து ஒரு மனிதனை வந்து எடை போடுவது, அவங்ககிட்ட இருக்கிற சிக்கல் என்னன்னு தெரியாமல் படக்குன்னு அவங்கள பேசிடுறது, இது எல்லாமே வந்து இன்றைக்கி யதார்த்தமாக நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லை, ஏன்னா எல்லாருடைய வேலையும் எல்லாருக்கும் முக்கியமானது. அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, குறைவாக சம்பாதிக்கிறாங்களோ பெருசாக சம்பாதிக்கிறாங்களோ, ஆனால் அவர்கள் எல்லாமே மதிக்கப்பட வேண்டும். உடனே எடுத்தெறிஞ்சு பேசுவது என்பதும் ஒரு சிக்கலுக்குரியது. அதுவும் குறிப்பாக என்னென்னா, இன்றைக்கி நகர் சார்ந்த வாழ்க்கை, பொதுவாக ஐடியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற படிச்சுட்டு கேம்பஸ் சென்டரில் வேலைக்கு போகிற, இன்ஜினியரிங் காலேஜ்லேயோ ஆர்ட்ஸ் காலேஜ்லேயோ போகிறவங்க என்னென்னா எல்லாருமே நம்ம அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த வேலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மன உளைச்சல், உளவியல் பிரச்சனை, வாழ்க்கையில் வாழ்வியல் சிக்கல்கள், இதை எதையுமே நம்ம வெளியிலிருந்து பார்க்குறதே கிடையாது. எல்லாமே நம்ம மேலோட்டமாக பார்த்து பார்த்து பழகிட்டோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நிறுவனங்களில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய நெருக்கடி, அவங்களுக்கு ஒரு வாழ்வியல் இருக்குது, கஷ்டம் இருக்குது, வேதனை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. இது எதையுமே நம்ம தெரிஞ்சுக்காமல் இப்படி பேசுகிறது வந்து ஒரு அபத்தமான விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த கதை வந்து பேசுது. குறிப்பாக பெண்கள் வேலைக்கு போகிறத அங்கீகரிக்கிற ஒரு சமூகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக நம்ம வந்து அவர்களுக்கு சார்பாக சார்ந்து இருப்பது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அவள் ஒன்றுன்னா, ஒருவேளை அவங்களே ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசினா கூட நாம் அதை எப்படி சரி பண்ண அவங்கள புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஆண் பெண் வேலைக்கு போகிறதுங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய சமூக யதார்த்தமாக மாறிடுச்சு. இப்படியான கதைகள் தொடர்ச்சியாக எழுதப்படுகிற போது எல்லா நிலைகளில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய வாழ்வியல் கதைகளாக்கப்படுகிற பொழுது ஒட்டுமொத்த மனித சமூகத்தை, பெண்களை, ஆண்களை நாம் புரிந்து கொள்வதற்கு பெரிய வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தொகுப்பு ஒரு முக்கியமான, இது மட்டும் இல்லை, நல்ல இரு கோப்பைகள் என்கிற ஒரு கதையும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த கார்த்திக் பாலசுப்ரமணியனுடைய கதைகளை தொடர்ச்சியாக வாசிங்க. அவருடைய நட்சத்திரவாசிகள் நாவல் குறித்து ஒரு நாள் நம்ம உரையாடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு கதையாடலில் உங்களை சந்திக்கிறேன். கதை தொகுப்புடைய பேர் டொரினா கார்த்திக் பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.